நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியோடு சந்திக்கின்றோம். மிக முக்கியமான விடயத்தை பேச போகிறோம். நாங்கள் சில விடயங்களை பேசாமல் இருக்கலாம் நினைத்தாலும் சமூகமும் வரலாறும் அரசியல் தலைவர்களும் அந்த விடயங்களை பேசுவதற்கு எப்பொழுதுமே எங்களை எத்தனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஆளும் அரசாங்கத்தினுடைய அமைச்சர் சந்திரசேகர் ஒரு அண்மையிலே கடந்த 2 நாட்களாக ஒரு முக்கியமான விடயத்தை பேசியிருக்கிறார். ஊடகவியலாளர்கள் முதலாவது நாள் ராமநாதன் அர்ச்சுனா பற்றி பேசும்போது அவர் ஒரு பைத்தியம், அவர் ஒரு சுகம் படுத்த முடியாத பைத்தியம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பார்க்கின்ற பொழுது நேற்றைய நாளிலே மனோ, திகா, அதே போல ராதாகிருஷ்ணன் போன்றவர்களுடைய சின்னத்தனங்களை எல்லாம் தான் அம்பலப்படுத்துவேன் வாய் திறந்தார் என்று சொல்லி இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, என்னை பொறுத்தளவிற்கு சந்திர சேகர் என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் கடற்றொழில் அமைச்சராக இருக்கிறார் ராமலிங்கம் சந்திரசேகர். இவர் ஒரு தேசிய பட்டியலிலே வந்தவர். யாழ்ப்பாணத்திலே என்பிபியின் வெற்றியிலே கணிசமான பங்குகளை செலுத்தியவர். என்பிபியை கொண்டு மக்களிடம் சேர்ப்பதில்லை, அதாவது கடந்த காலங்களிலே ஜனதா விமுக்தி பெரமுன JVP என்று சொல்லப்படுகின்ற கட்சி அதன் நீட்சியாக வந்த என்பிபியை கொண்டு செல்வதிலே கணிசமாக உழைத்தவர். என்னை பொறுத்தவரையிலே அங்கு அவருடைய அலுவலகம் அமைத்து அதில் நூலகம் வைத்திருப்பார்கள். அதிலே ஊடகவியலாளர் சந்திப்பு நடக்கும். இந்த அங்கு வருகின்ற கட்சியினுடைய தோழர்களை கட்சிபால் ஆற்றுப்படுத்துவதிலே அறிவூட்டுவதிலே கணிசமாக பங்குகளை செலுத்தியவர் சந்திரசேகர். அதன் நீட்சியாகத்தான் அவருக்கு தேசிய பட்டியல் வழங்கப்பட்டது. அதே போல அவருக்கு அமைச்சு பதவியும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 3 ஆசனங்களை வடக்கிலே, அதுவும் குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே, யாழ் கிளிநொச்சி மாவட்டத்திலே என்பிபியின் பெற்றுக்கொள்வதிலே ஒன்று அனுராலை, மற்றது திட்டமிட்ட செயற்பாடுகளிலே சந்திரசேகருடைய பங்கும் ஓரளவு இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். முழுமையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த சந்திரசேகர் அமைச்சர்களை, அதே போல முன்னாள் அமைச்சர்களை, அதே போல பார்லமெண்ட் உறுப்பினர்களை பைத்தியக்காரன் என்று சொல்வதெல்லாம் ஒரு பிழையற்ற நடவடிக்கை, பிழையான நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது, ஒரு சரியான நடவடிக்கையாக இல்லை. பார்க்கின்ற பொழுது இப்போ ஒன்று மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா வந்து கடந்த காலங்களிலே நீங்கள் பார்க்கலாம், இப்பொழுது ஜெனீவா போன்று பிரான்ஸ் போன்ற இடங்களிலே அவர் பர்கர் ஷாப்பிலே பியர் அருந்தியபடி காணொளிகளை வெளியிட்டுக் கொண்டு வருவதற்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். அது மக்கள் தெரிவிக்க வேண்டிய கருத்து. அதை பொறுத்தவரையிலே அது வாக்களித்த மக்களுடைய நிலப்பாடாகத்தான் இருக்கணும். அந்த மக்கள் தான் கருத்துக்களிலே சொல்ல வேணும் சரியா பிழையா என்று சொல்லி. ஆனால் இன்னொரு விடயம் ஒன்று இருக்கிறது. கடந்த காலங்களிலே சென்றவர்கள் இருப்பவர்கள் செய்ததை இவர் செய்ததை காட்டிலும் அதிகமாக செய்வதாக தெரியவில்லை. திரைமறைவிலே செய்த விடயங்களை இவர் பகிரங்கமாக செய்து காட்டுகிறார்.
மக்களுக்கு அறியப்படுத்த வேண்டும். டிரான்ஸ்பரன்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த அடிப்படையில் செய்கிறாரோ தெரியவில்லை, அது அவரிடம்தான் கேட்க வேண்டும். ஆனால் நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பைத்தியக்காரன் என்று சொல்வது யாழ் மாவட்ட மக்களை கேவலப்படுத்துகிற செயலாகத்தான் இருக்கிறது என்னை பொறுத்தவரையில். ஏனென்று சொன்னால், இப்போ நீங்கள் அந்த ராமநாதன் அர்ச்சுனா கருத்துக்கள் பிழை என்று சொன்னால், இவர் என்னை பொறுத்தவரை சந்திரசேகர் எதிர்க்கட்சியில் இருப்பவரை போல கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டார். கடந்த காலங்களில் எதிர்க்கட்சிகளிலே இருந்து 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 கருத்துக்களை வெளியிட்ட வண்ணம் இப்பொழுதும் எதிர்க்கட்சியில் இருந்தவாறே பைத்தியம் என்று சொல்லி விழிக்கிறார். ஆனால் ஒன்று நிச்சயமானது, அர்ச்சுனாவின் கருத்துக்கள் பிழை என்றால் இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் ஒன்று பாராளுமன்றத்தில் ஒழுங்கு பிரச்சனையை கிளப்ப வேண்டும், இரண்டாவது அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தங்களுடைய கட்சிக்காரர்களை வைத்து அனைத்துக்கும் எதிராக வழக்குகளை போடுகின்றவர்கள் ஏன் அர்ச்சுனாவை குறிவைக்கிறார்கள்? குறிப்பாக பார்க்கலாம், இந்த கேபிட்டல் ஊடகம் நான் கடந்த காலங்களிலே சொல்லியிருந்தேன். கேபிட்டல் ஊடகம் தான் இந்த அர்ச்சுனா, ராமநாதன் அர்ச்சுனா அந்த பேக்கர் ஷாப்பிலே பியர் அருந்தியபடி பேசுகின்ற காணொலிகள் பற்றி அதிகமாக பேசுகிறார். அது கேபிட்டல் காணொலி, கேபிட்டல் தொலைக்காட்சியின் ஃபேஸ்புக் வலைத்தளத்திலே அவங்களுடைய ஊடகத்திலே ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது, இரவிரவாக பியர் தேடி திரியும் அர்ச்சுனா என்று சொல்லி. அதெல்லாம் ஒரு எந்த அடிப்படையில் தார்மீக ரீதியான செய்தி என்பதை மிகவும் யோசித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பிரதான ஊடகங்களிலே இவ்வாறான செய்திகளை வெளியிடுவது தார்மீகமற்ற விடயமாகத்தான் இருக்கிறது. பார்க்கலாம், நியூஸ் ஃபர்ஸ்டாக இருக்கலாம், இதர ஊடகங்களாக இருக்கலாம், இந்த அவருடைய முகப்புத்தக கணக்குகளிலும் சரி அவருடைய செய்தி அறிக்கைகளிலும் சரி இந்த விடயங்களை எல்லாம் பேசுவதில்லை. இப்போ நியூஸ் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், நியூஸ் ஃபர்ஸ்டிலும் சரிபிழை கணக்கு இருக்கிறது. ஆனால் இந்த விடயங்களை அவர்கள் செய்தியாக்குவதில்லை. ஆனால் கேபிட்டல் தங்கள், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல தங்களுக்கு சாதகமான விடயங்களை அவர்கள் செய்தியாக்குவதிலே கணிசமாக பங்கு செலுத்துகிறார்கள். இன்னொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ளலாம். அர்ச்சுனா பிழையான நபர் என்று சொல்லி குற்றஞ்சாட்டும் சந்திரசேகர் வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே களமிறங்க வேண்டும். அர்ச்சுனா பிழை என்று சொன்னால் என்ன செய்ய வேணும்? இவர் களமிறங்க வேணும். மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் யார் பிழை யார் சரி என்று சொல்லி. இப்போ அர்ச்சுனா பைத்தியக்காரன், அவர் திருத்த முடியாத பைத்தியம் என்று சொல்றார். பகிரங்க சவாலை நான் விடுக்கிறேன். சந்திரசேகர் என்ன செய்ய வேணும்னா வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே களம் காண வேண்டும். அர்ச்சுனா பிழை என்று சொன்னால், அர்ச்சுனா பைத்தியக்காரன் அவர் சொல்வாராக இருந்தால், ஒன்று மக்கள் அதிலே யார் பைத்தியம் யார் நல்லன்னு தெரிய வைப்பார்கள், அது ஒரு விடயம். மற்றது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பைத்தியக்காரன் என்று சொல்வது என்பது சின்ன விடயம் அல்ல. கடந்த காலங்களில் இளங்குமரன் சொன்னதைப் போல இவர் சொல்கிறார். என்ன பொறுத்த நண்பர்களே, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை பைத்தியக்காரன் என்று சொல்வது ஒரு முட்டாள்தனமான செயற்பாடு. பைத்தியக்காரன் என்ன செய்யணும்? நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிற நீங்கள் என்ன செய்ய வேணும்? மக்களுக்கு பாதகமற்ற கருத்துக்களை தெரிவிக்காமல் மக்களுக்கு பாதகமான கருத்துக்களை இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவிக்கிறார்னு சொல்லி இவருக்கு நீங்கள் மனநல வைத்திய பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டு பைத்தியக்காரன் சொல்வது கடந்த காலங்களில் மனோ, திகா, அதே போல ராதாகிருஷ்ணன் போன்றவர்களையும் மக்கள் இந்த தேர்தலிலே தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சரி பிழை என்பது மக்களை பொறுத்தவரை விடயம். பிழை என்று சொன்னால் என்ன செய்ய வேணும்? மனோ கணேசன்ல பிழை இருக்கு, ராதாகிருஷ்ணன்ல பிழை இருக்கு, திகாம்பரத்தில் பிழை இருக்குன்னு என்ன செய்ய வேணும்?
இதே சந்திரசேகர் முதுகெலும்புள்ளவராக இருந்தால் வழக்கு போட வேண்டும். இப்போ பார்க்கலாம், இந்த அரசாங்கத்தில் இங்கே பார்க்கலாம், நீதிமன்றத்தில் ஒவ்வொருவருக்கு எதிராக வழக்கு போட்டால் தான் நீதிமன்றத்துக்கு விவகாரம் போகும். வழக்கு யார் போடுறது? என்பிபிக்கு சாதகமான ஆட்கள்லாம் வழக்கு போடுறாங்க. அதை நீங்கள் வடிவ விலகிக் கொள்ளணும். அரசாங்கம் பெரும்பாலும் வழக்கு போடுறது இல்லை. கனகடங்களில் சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு குற்றவாளியாக இனம் காணப்பட்டால் தான் வழக்கு போடும். உதாரணமாக ஒருவர் ஒரு குற்றம் இழைக்கப்படுகிறார் என்று சொன்னால், அவர் இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து துப்பாக்கிச்சூடு நடந்தது, அது குற்றம். அந்த துப்பாக்கிச்சூடு நடந்த குற்றம், அந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாகத்தான் செவ்வந்தி போன்றவர்கள் அது நேரடியாக குற்றத்துக்காக வழக்கு அரசாங்கம் போடும், சட்டமாதிபர் திணைக்களம். ஆனால் பெரும்பாலான இடங்களில் பார்க்கலாம், நீங்கள் சொல்லி காணி ஏய்ப்பு, அப்போ இந்த மஹிந்த ராஜபக்ச குடும்பங்களுக்கு எதிராக போடப்படுற வழக்குகள் எல்லாம் ஆரோ ஒருவர் போடுகிறார். யார் அவர்? என்பிபிக்கு சாதகமானவர். அப்போ இந்த திகாம்பரம், அதே போல் மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் மீது பிழை இருந்தால் வழக்குகளை போட வேண்டும். வழக்குகளை நீதிமன்றத்திலே களம் காண வேண்டும். இவர்கள் ராதாகிருஷ்ணன் போன்ற உள்ளிட்ட அனைவருக்கும் எதிராக இந்த நடவடிக்கைகளை ராமலிங்கம் சந்திரசேகரன் முன்னெடுக்க வேண்டும். அதை விடுத்து பைத்தியக்காரன் முடியும் என்றால் நாங்கள் வேலை செய்கிறோம், நாங்கள் செய்து காட்டுகிறோம் என்று சொல்லி கூக்குரலிடக்கூடாது. ஆளுங்கட்சி ஒன்று இருந்தால் கட்டாயம் எதிர்க்கட்சி இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு நாட்டிலே பிரதமருக்கு நிகரானவர் எதிர்க்கட்சி தலைவர். ஏனென்று சொன்னால், இப்போ செய்கிறவனுக்கு சரியாக ஒரு கொலை செய்பவர் கூட தான் செய்வது சரியாகத்தான் இருக்கும். எதிராக இருப்பவருக்கு தான் அது சரியா பிள்ளையான்னு தெரியும். விளங்க நண்பர்கள், கொலை செய்கிறவன்ட்ட கூட நீங்கள் கேட்டு பாருங்க, ஏன் கொலை செஞ்சேன்? இப்போ செவ்வந்தி போன்றவர்கள்ட்ட கேள்பத்திர பத்மையை கேட்டு பாருங்க, ஏன் நீங்கள் இந்த விடயங்கள்லாம் செய்றீங்கன்னா அவன் சொல்கிற காரணம் மிக அவனை பொறுத்தளவுக்கு சரியான காரணமாக இருக்கும். அவன்ட ப்ரெஸ்பெக்டிவ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவன்ட நிலையிலிருந்து பார்த்தா சரியாக தானே செஞ்சிருக்காங்க பத்மே, செவ்வந்தி சரியாக தானே செஞ்சிருக்காங்கன்னு தெரியும். ஆனால் எதிர்ந்து பார்ப்பவர்களுக்குத்தான் அவர்கள் செய்வது சரியா பிழையாகன்னு தெரியும். அப்போ அதே போல எதிர்க்கட்சி தலைவர், அதே போல எதிர்க்கட்சி என்பது ஆளுங்கட்சியின் குறைகளை கண்டுபிடிப்பதற்கு தான் எதிர்க்கட்சி, அதான் ஜனநாயகத்திலே வைத்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சி எல்லா விடயங்களையும் சரி என்று இல்லை. ஏன்னா அந்த ஆளுங்கட்சி பவர் சீட்டில் இருக்குள்ள செய்கிறது சரி போலான் இருக்கும். ஆனால் எதிர்க்கட்சிகள் தான் குறைகளை கண்டுபிடிக்கும். அப்ப குறைகளை கண்டுபிடித்து சொல்கின்ற அர்ச்சுனா, அதே போல இதர பாராளுமன்ற உறுப்பினர்களை இவர்கள் சாடுவதை விடுத்து தங்களுடைய சாதகமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இப்ப ஜீவனுக்கும் எதிராக நேற்று சந்திரசேகர் கதைக்கிறார், ஜீவனுக்கு எதிராக. அப்ப ஜீவனுக்கு எதிராக கதைக்கிறார் சொன்னா ஜீவன் சரியா பிள்ளையாண்டு கடந்த காலங்களில் மக்களுக்கு தெரியும், மக்கள் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஜீவன் என்ன விடயத்தை சொல்லுகிறார் என்று பார்க்க வேணும். வீடு கட்டி கொடுக்கல, பேப்பர் கொடுக்குறேன், நீங்க என்ன செய்யணும்? பகிரங்க கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளு ஜீவன், ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல நாங்கள் என்ன செய்கிறோம், வீட்டை கட்டி காட்டுறோம், உங்களுக்கு வீட்டை கட்டி உங்களுக்கு மூஞ்சில அடிச்சு காட்டுறோம்னு சொல்ல வேணும். அதே போல இப்போ சொல்றாரு ஜீவன் 50 ரூபா கூட கூட்டி பாருங்க, ஏழுமன்னு சொன்ன 50 ரூபா, அதாவது தோட்டத்தொழிலாளர் சம்பளம் 1750 ரூபான்னு சொல்றார்கள், அரசாங்கம் கூட்டுமென்று சொல்றாங்க. அப்போ ஜீவன் பகிரங்கமாக சவால் விடுது, 50 ரூபா வேணா கூட்டி பாருங்க. அப்போ நீங்கள் என்ன செய்ய வேணும்? செய்து காட்ட வேணும். சரியான முதுகெலும்புள்ள என்பிபி அரசாங்கம் என்று சொன்னால் இவர்கள் செய்து காட்ட வேண்டும். 3-2 பெரும்பான்மை இருக்கிறது இவர்களுக்கு, அழகாக செய்யலாம்.
இப்போ தோட்டத் தொழிலாளர் சம்பளத்துக்கு எப்படி தீர்வு காணலாம்? தோட்டத் தொழிலாளர் சம்மேளனத்தை கூப்பிடலாம். கூப்பிட்டு அரசாங்கம் அவர்களுக்கு என்ன பிரச்சனை ஆராயலாம். ஆராய்ந்து மிக திறன் வாய்ந்த நிபுணர்கள் இருக்கிறார்கள். இல்லாட்டி என்ன செய்யலாம்? கூட்டுற சிக்கல்னு சொன்னால் தோட்டத் தொழிலாளர்களுக்கு இவர்கள் ஒரு மானியமாக அரசாங்கம் ஒரு 300 ரூபாய் வழங்கலாம். இப்போ 1500 ரூபா சம்பளம் வருதுன்னா 300 ரூபா அரசாங்க மானியமாக வழங்கினா 1800 ரூபா சம்பளம் முடிஞ்சுது. விளங்குதா நண்பர்களே? இந்த விடயங்களை எல்லாம் இவர்கள் செய்யலாம். அதே போல் தோட்ட தொழிலாளர்கள் கூட்டுற கம்பெனிகளில் பிரச்சனைனா கம்பெனிக்கு கொஞ்சம் காலம் மானியம் வழங்கலாம். இல்லாட்டி இன்னொரு என்ன பல்வேறுபட்ட வழிகளை செய்யலாம். அதை விடுத்துக்கொண்டு எதிர்க்கட்சிகள் பிழை சொன்னால் அதை கேட்க வேணும், பிழை என்று சொன்னால் அதை திருத்திக் கொள்ள வேணும். இதுதான் நண்பர்களே, பிழையனா திருத்திக் கொள்ள வேணுமே ஒழிய சொல்லு. இப்போ அர்ச்சுனா சொன்னார் கடந்த காலங்களில் இவர் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு அபிவிருத்தியும் செய்ய முடியாது, சும்மா கல்லு தான் வச்சிருக்காங்க. அப்போ என்ன செய்ய வேணும் இவர்கள்? அந்த அபிவிருத்தியை செய்து காட்ட வேணும். சும்மா வெறுமனே கற்களை வைத்து அத்திவாரத்தை வைப்பது மாத்திரம் வெற்றி அல்ல. செய்து காட்டினால் இவர்கள் வெற்றியாளர்கள். ராமலிங்கம் சந்திரசேகரன், நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் ஏழுமாக இருந்தால் வடக்கு மாகாண சபையில் நீங்கள் களம் காண வேண்டும். களம் கண்டு அர்ச்சுனா தோற்பாராக இருந்தால், நீங்கள் வெல்வீர்களாக இருந்தால் விடயம் நீங்கள் சொல்வது சரி. அந்த தேர்தலை களம் கண்டு நீங்கள் சொல்வது பிழை என்று சொன்னால், நீங்கள் சொல்வது உண்மை என்று சொன்னால் மக்கள் உங்களை வெல்ல வைப்பார்கள். நீங்கள் சொல்ற பிழை என்ற மக்கள் உங்களை தோற்கடிப்பார்கள். அர்ச்சுனா வடக்கு மாகாண சபை தேர்தலில் வென்று நீங்கள் தோத்தா அவுட். அப்போ முதுகெலும்பு பேசுகின்ற போது முதுகெலும்பு இருக்குதான்னு பார்த்து கொள்ள வேணும். வெறுமனே விமர்சிக்க வாயிருந்தால் போல எல்லாரும் விமர்சிக்க முடியாது. நாங்கள் கூட இந்த காணொளிகளை செய்கின்ற ஒரு அடிப்படையில் தார்மீக ரீதியாக பேசுகிறோம். மக்களுக்கு யாரிடம் ஆதரவு இருக்கிறது, மக்களுக்கு யாரிடம் செல்வாக்கு இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேணும். வெறுமனே கதைக்கக்கூடாது. ஏழுமன்னு சொன்னால் சந்திரசேகரன் செய்து பார்க்கட்டும். வடக்கு மாகாண களம் இறங்குனா தெரியும் யார் சரி யார் பிள்ளை என்று சொல்லி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.